அதே போன்று இன்னும் ஒரு திட்டத்தை உங்களுக்கு முன் நாங்கள் முன்மொழிகின்றோம். மைதானம், விளையாட்டு பாடசாலை மைதானங்கள் எவ்வாறு அமையப்பட்டிருக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு கனவு கண்டிருந்தோம். மாணவர்கள் இளம் வயதில் விளையாட வேண்டும், கெட்ட பழக்கங்களுக்குள் அவர்கள் உள்ளாகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் விளையாட்டு வெரி இம்பார்ட்டன்ட். அதற்குரிய வழிவகைகளை நாம் செய்து கொடுக்க வேண்டும். அந்த வழிமுறைகளை சரியான முறையில் வாலிபர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மாநகர சபையில் பல முறை சொல்லி பார்த்தோம், பணம் ஒதுக்குங்கள் இந்தந்த விடயங்களுக்கு என்று சொல்லி பார்த்தோம், கேட்கவில்லை. நாங்கள் அனைத்து பள்ளிவாசல் சம்மேளன தலைமையராக இருக்கின்ற போது விளையாட்டுக் கழகங்களை, அதே போன்று விளையாட்டில் தேர்ச்சி பெற்ற ஓய்வு பெற்ற ஏஜி அன்பர் சார் போன்றவர்களை அழைத்து பெரிய பள்ளியிலே பேசினோம். நமது பிள்ளைகள் இன்னமும் இந்த டென்னிஸ் பால்லாம் கிரிக்கெட் விளையாடுறாங்க. எப்ப தேசிய அணியில விளையாடுற, இந்த ஐபிஎல்ல விளையாடுற, எல்பிஎல்ல விளையாடுற, எப்ப எத்தனை நாளைக்கு இந்த இந்த பலகை பந்தை வச்சுக்கிட்டு பலகை மட்டையை வச்சுக்கிட்டு கிரிக்கெட் விளையாடுற? ஒரு மாற்றம் வர வேண்டுமே. இன்னும் பத்து வருஷத்திலாவது எமது குழந்தைகள் தேசிய ரீதியில் விளையாட வேண்டுமே, சர்வதேச ரீதியில் விளையாட வேண்டுமே. அதற்கு எல்லா மைதானங்களிலும் நாம் ஒரு பிராக்டிஸ் ஹார்ட் பால் பிச்சை உருவாக்குவோம் என்று நாங்கள் அவர்களிடம் பேசினோம். அதே போன்று பாடசாலைகளிலும் உருவாக்குவோம், பாடசாலை மைதானங்களும் உருவாக்குவோம். பாடசாலையில் இருந்து பிள்ளைகள் அதற்கு தயார்படுத்தப்பட வேண்டும். கல்வியினால் மாத்திரம் சமூகம் முன்னேறாது. அவை பாடசாலை மைதானங்களிலும் நாம் அதை தயார்படுத்துவோம். எங்கே எங்கே சிறு மைதானங்கள் இருக்கின்றதோ எல்லா விளையாட்டுகளுக்கும் இடம் ஒதுக்குவோம்.